மதுரை ரயில்வே கோட்டத்திற்கு உட்பட்ட செங்கோட்டை புனலூர் அகல ரயில் பாதை பணிக்காக புதிய மலைக்குகை அமைக்கும் பணி மிக மும்முரமாக நடைபெற்று வருகின்றது. அது எப்போது முடிவடையும், அதன் பயன்கள் என்ன என்பதை இப்போது பார்ப்போம்.
தமிழக எல்லைப் பகுதிக்குள் 13 கிலோமீட்டர் தூரமும் கேரள எல்லைப் பகுதிக்குள் 36 கிலோமீட்டர் தூரமும் கொண்டது செங்கோட்டை புனலூர் ரயில் வழித்தடம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி வழியாக பல்வேறு மலை குகைகளை கடந்து மேற்கு தொடர்ச்சி மலையின் அழகை ரசித்தபடி அமையப்பெற்ற இந்த ரயில் பாதை இரு மாநில மக்களின் போக்குவரத்திற்கு நல்ல இணைப்பு பாலமாகவே இருந்தது. இந்த ரயில்வே போக்குவரத்து அகல ரயில் பாதையாக மாற்றுவதற்காக கடந்த 2010ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதியோடு நிறுத்தப்பட்டது. பின்னர் 358 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அகல ரயில் பாதையாக மாற்றுவதற்கான பணிகள் கடந்த 2011ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த ரயில் வழித்தடத்தில் 5 மலை குகைகளும் 13 கண் பெரிய பாலமும் உள்ளது. இதனிடையே இதே வழித்தடத்தில் ஆரியங்காவு மற்றும் தென்மலைக்கு இடையே 6வது புதிய குகையாக 170 மீட்டர் தூரத்திற்கு புதிய மலைக்குகை அமைக்கும் பணி மிக தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. இந்த குகை அமைக்கும் பணி 93 மீட்டர் தூரத்திற்கு முடிந்துள்ளது. மேலும் சில காரணங்களால் இந்த பணிகளில் தொய்வு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றார் மதுரை கோட்ட ரயில்வே ஆலோசனை குழு உறுப்பினர் சந்திரமௌலி.
ஒன்று, அங்கே பகவதிபுரத்திற்கும் ஆரியங்காவுக்கும் இடையே உண்டான ரயில் பாதையில் ஒரு குகை பாதை, அதாவது டனல் பாதை இருக்கிறது. அதற்கு அடுத்தாற் போல் ஒரு தென்மலை சமீபம் ஒரு மிக உயரமான ஒரு ரயில் பாலம் இருக்கிறது. இந்த இடங்களில் உண்டான மாற்றி அமைக்கும் பணி கொஞ்சம் தாமதமாக ஆகிறதுக்கு காரணம் என்னவென்றால், பின் வரும் காலங்களில் இந்த இடத்தில் எந்த விதமான விபத்தும் ஏற்படக்கூடாது என்கிற இதை கருத்தில் கொண்டு அவர்கள் மிகவும் அதை கவனத்தோடு அதை செய்து வருகிறார்கள்.
மலைப்பகுதிகளின் வழியாக செல்லும் ரயில் பயணம் என்பதாலும் கடினமான பணிகள் உள்ளதாலும் எதிர்காலத்தில் ரயில் போக்குவரத்தில் பாதிப்பு ஏற்படக்கூடாது என்ற வகையில் மிகவும் கவனத்துடன் இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பாதையில் ரயில் பயணம் நிறுத்தப்பட்டு 5 ஆண்டுகளுக்கு மேல் ஆவதால் விரைந்து இந்த பணிகள் முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
2011ஆம் ஆண்டு துவக்கப்பட்ட இந்த செங்கோட்டை புனலூர் அகல ரயில் பாதை வேலை மிகவும் மிகவும் மெதுவாக நடந்து வருகின்றது. அதை முடுக்கிவிடுவதற்கான ஆயத்தங்கள் இல்லாமலே இருந்து வருகின்றது. இரு மாநில மக்கள், அதாவது கேரளாவும் நம்முடைய தமிழகத்து மக்களுடைய கனவு நனவாவதற்கான நேரம் வரவில்லையா என்னவென்று தெரியவில்லை. மிக மெதுவாக சென்று கொண்டிருக்கின்றது. மத்திய மாநில அமைச்சர்களும் ரயில்வே துறை உயர் அதிகாரிகளும் அவ்வப்போது ஆய்வு செய்த போதிலும் இந்த வேலை தொய்வாகவே நடந்து கொண்டிருக்கிறது.
இரு மாநில மக்களின் நீண்ட நாள் கனவாக இருக்கும் இந்த செங்கோட்டை புனலூர் ரயில் சேவையின் பணிகள் விரைந்து முடியும் பட்சத்தில் மதுரை முதல் கொல்லம் வரை இயக்கப்படும் ரயில் பயணம் மிக எளிதாகவே அமையும். அதேபோன்று இரு மாநில மக்களின் போக்குவரத்து மற்றும் தொழில் சார்ந்த பரிமாற்றங்களுக்கு இந்த ரயில் சேவை மிகப்பெரிய வரப்பிரசாதமாகவே இருக்கும். ஒளிப்பதிவாளர் சம்பத் மற்றும் தென்காசி செய்தியாளர் ராஜனுடன் ஆல்வின், News 7 Tamil, Tirunelveli.